என்ன அண்ணே, எப்படி இருக்கீங்க?
என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
நல்லா தான் தெரியுது.
அப்போ நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கேன்னு தான் சொல்கிறீங்க, ஆனால் குரல் டல்லாக இருக்கேன்.
தொண்டை கட்டிக்கிச்சப்பா, ஒரு குரல் டல்லா தானே இருக்கும்.
தொண்டை கட்டிக்கிச்சா? கம்பியால் கட்டியிருக்கா தொண்டையை, இல்லை கைத்தால் கட்டியிருக்கா?
மயிர்.
என்னண்ணே மயிருங்கீங்க?
ஏண்டா வார்த்தைக்கு வார்த்தை பதில் பேசுனா பெரிய கில்லாடி நினைப்பான் உனக்கு.
நினப்பு தான் பிழப்ப கெடுக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கும் அப்படி ஒன்றும் நினப்பு கிடையாது. நான் சராசரி ஆள் தான்.
சராசரின்னு தான் ஞாபகம் வருது. அன்சாரி உன்னைய தேடிட்டு இருந்தானப்பா.
அன்சாரியா? I'm sorry, அவனை நான் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு.
மறந்துட்டியா?
ஆமாம், கெட்டதை டக்குன்னு மறக்கணும்.
ஓ my God, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. ஒரு வேலையை மறந்துட்டேன்ப்பா, நான் கிளம்புறேன்.
என்ன எஸ்ஸாவை பார்க்கிங்களா?
இல்லை நோவாவை பார்க்க. என்னையா பேச்சு பேசுகிற? ஒரு வேலையை என் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தா அது மறந்துட்டேன், அது இப்போ தான் ஞாபகம் வருது, நான் கிளம்புறாங்க. எஸ்ஆவை பார்க்குறீங்களான்னு நான் கேட்க, நீ என்னைய பார்த்து ஒன்றிருந்து எஸ்ஆகி என்ன பெரிய விஷயமா எஸ்ஆறுது?
வார்த்தையை விடாதீங்க, வார்த்தையை விடாதீங்க.
எங்கே பேசப்பா?
ஆமாம், நீங்கள் பெரிய ஒழுங்கோ.
நான் ஒழுங்குதான், நீ ஒதுங்கு.
என்ன சொல்லு, வீட்டில் உன் தொந்தரவு தாங்க முடியலன்னா வெளியே வந்தேன், இங்கேயும் ஃபோன் போட்டு பேசுறியா என்ன?
என்ன உன் வீட்டுக்காரி ஃபோன் பண்ணிட்டாளா?
ம் ஆமாம். என்னது, கடங்காரன் என்னைய தேடி வந்துட்டானா? நான் எங்கே இருக்கேன்னு உன்கிட்ட கேட்டானா? நீ என்ன சொன்ன? உனக்கு தெரியாதுன்ட்டியா? Right, okay. ஆனால் நான் எங்கே இருக்கேன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சுங்கண்ணா, இங்கேயே வந்துக்கிட்டு இருக்கேன். ஆஹா, சரி வை, நான் பார்த்துக்கிறேன். எங்கே போனாலும் என் நேரம் என்னைய விட மாட்டேங்குது. கடங்காரன் என்னைய தேடி வரானா, நான் அந்த பக்கம் ஒவ்வொரு பக்கமாக போய் மறைஞ்சிக்கிடுவேன். என்னைய காட்டி கொடுத்துறாதீங்க.
நான் என்ன எட்டப்பன் பரம்பரையில் வந்தவனா காட்டிலாம் கொடுக்க மாட்டேன்ப்பா, நீ ஒளிஞ்சு மறைஞ்சிக்கோ.
ரொம்ப thanks அண்ணாச்சி. அண்ணாச்சி, சிங்காரங்க வந்தானா?
சிங்காரம்மா அந்த அகங்காரம் பிடிச்ச பேரை நான் பார்க்கலையப்பா.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி அகங்காரம் பிடிச்ச பையன் தான். என்கிட்ட கடனை வாங்கிட்டு வட்டிக்கு இன்னும் வட்டியும் தரல முதலையும் தரல. இன்னைக்கு போய் வாங்கிறேன்ட்டு போனால் வீட்டில் ஆள் இல்லை பார்த்துடுங்க. இங்கே தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி எதிர வந்த அருணாச்சலம் சொல்லிட்டு போனான்.
அருணாச்சலம் சொல்லிட்டானா? அவன் என்கிட்ட தான்ப்பா பேசிக்கிட்டு இருந்தான். நீ வாரது தெரியுது, நீ வாரதை பற்றி அவன் பொண்டாட்டி அவனுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அண்ணா அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான் பாரு. நான் வரட்டுமா? எனக்கு வேலை இருக்கு.
சரியான எட்டப்பன் நம்மளை காட்டி கொடுத்துட்டானே. டேய், மரியாதையா வெளியே வாடா. அண்ணே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணே. ஏண்டா, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான் இருக்குது டைமு. அதில் உனக்கு நான் டைம் தரவா? அவகாசம் கேட்குறேன். அவகாசம் கொடுத்தாலும் உன்னால் கடன் அடைக்க முடியாதப்பா. ஏன்னா உன் சகவாசம் அப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. வேண்டா செய்வேன், பேசதான் செய்வேன். வட்டியை முதல்ல சேர்த்து ஒன்று போல் இன்னைக்கு வச்சிரு. இல்லை உன்னை வெண்டு கோபத்தில் வார்த்தை வர மாட்டேங்குது, கண்ட துண்டமாக வெட்டி போடுவேன். டாடி, உங்களுக்கு உங்களை தாண்டிலாம் கோபம் வருது. நான் வில்லாத வித்துனாலும் உங்கள் கடன் அடைச்சிடுறேங்க. ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. ஏய், 2 நாளைக்கு கரெக்டாக 48 மணி நேரம் தான் பார்த்துக்க. 49வது மணி நேரம் உன் சங்கில் கத்தியாக வைப்பேன். It's okay, it's okay.